ராஜஸ்தான் மாநிலத்தில் ஓடும் பேருந்திலேயே மாரடைப்பு ஏற்பட்டு ஓட்டுநர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜோத்பூர் இந்தூர் சாலையில் பேருந்தை ஓட்டிக் கொண்டிருந்த சதீஷ் ராவ் என்பவருக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது. இதை அறிந்த அவர் பயணிகள் உயிரை காப்பாற்ற பேருந்தை துணை ஓட்டுநரிடம் கொடுத்துள்ளார். சிறிது நேரத்திலேயே மாரடைப்பு ஏற்பட்டு மயங்கி விழுந்த சதீஷ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டும் உயிரிழந்தார்.
குஜராத் மாநிலம் ஆனந்த் மாவட்டம் உம்ராத் பகுதியில் கனமழை காரணமாக வெள்ள நீர் வடியாமல் மக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். வீடுகள், கடைகள் உள்ளிட்ட இடங்களில் வெள்ள நீர் புகுந்து மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது வெள்ள நீரை அகற்றும் பணியில் அம்மாநில அரசு ஈடுபட்டுள்ள நிலையில் மீண்டும் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் அருகே சாலை விபத்தில் மூளைச்சாவடைந்த இளம்பெண்ணின் உறுப்புகள் தானம் செய்யப்பட்ட நிலையில் அரசு சார்பில் அவரது உடலுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. கொல்லங்குளம் பகுதியைச் சேர்ந்த சந்தியா தனது கணவருடன் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு டூவீலரில் சென்றபோது நிகழ்ந்த சாலை விபத்தில் மூளைச்சாவடைந்தார். இதையடுத்து குடும்பத்தினர் சம்மதத்துடன் அறுவை சிகிச்சை மூலம் அவரது உடல் உறுப்புகள் அகற்றப்பட்டு தானமாக வழங்கப்பட்டது. இதில் கண்கள், இதயம், கல்லீரல், கிட்னி உள்ளிட்ட முக்கிய உறுப்புகள் உடனடியாக சென்னைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. மேலும் உடல் உறுப்பு தானம் செய்த பெண்ணின் உடலுக்கு மருத்துவமனை முதல்வர், செவிலியர்கள் உள்ளிட்டோர் அரசு சார்பில் மரியாதை செலுத்தினர்.
மாப்பிள்ளையோட ஒய்ஃபு தான் வந்து தவறு பைக்கில் போகையில் கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்து மூளைச்சாவு அடைஞ்சிருக்குன்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் சொன்னாங்க நிர்வாகம். சொன்ன இடத்துல வந்து அது ஒரு உறுப்பு வந்து நம்ம ஏதாவது தானம் பண்ணோம்னா நாளை இல்லாத குழந்தைகளுக்கு நாளைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இறந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அவங்க குடும்பத்தார் மனப்பூர்வமாக எந்த ஒரு யாரோட இது ஆனால் எல்லாரும் அனுமதி பெற்று அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க சார். அதனால் வந்து இதை வந்து நாங்கள் வந்து அந்த பிள்ளை இறந்துருந்து கூட இல்லை, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ கூட கண் தானம் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இருதயம் எல்லாமே ஆப்ரேஷன் பண்ணி அங்கங்கே போயிடுச்சு, தஞ்சாவூர் பக்கம் போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது அந்த பிள்ளையோட ஆத்ம சாந்தி அடைய எல்லாம் நாங்கள் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுறோம்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
ஸோ உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.